அடடடடடா, சூப்பரான ஒரு சேலரியில் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சேலரி கொடுக்க போகிறாங்க. எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான். நீங்கள் டென்த்து இல்லை டுவெல்த்து படிச்சுனா போதும், டிகிரி படிச்சுனா ஓகே. பதினெட்டு வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணுங்கிறாங்க. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஆமாங்க, நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த ஒர்க்குக்கு அதிக அளவில் பெண்கள் தேவைங்கிறாங்க. சரிங்களா? இம்மீடியட்டாக ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறுவா இம்மீடியட்டாக வேணுங்கிறாங்க. ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, நீங்கள் படித்த ஏதாவது டிகிரி, அது டிசி இல்லை ஜெராக்ஸ், உங்கள் கல்வி சம்மந்தமான ஏதாவது ஒரு xerox, Aadhaar card, voter I D, இவ்வளோ தான். இது வந்து போதும். மாவட்டத்துக்குள்ளே தான், திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே தான் ஒர்க்குங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் மட்டுமே தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இங்கே தங்குற வசதி இல்லை, காலைல வந்துட்டு சாயந்தரம் ஓடிடலாங்கிறாங்க. ஒன்லி டேஸ் காலர் மட்டும்தான். ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நம்பரையும் நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், படித்து காட்டுறேன், அதையும் பாருங்கள். Seven double three nine one five three four three zero. இன்னொரு number seven zero nine two seven double three four three zero. ரெண்டு நம்பர் தமிழில் சொல்கிறேன். ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஒன்று ஐந்து மூன்று நான்கு மூன்று பூஜ்ஜியம். இன்னொரு நம்பர் ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஏழு மூன்று மூன்று நான்கு மூன்று பூஜ்ஜியம். நோட் பண்ணிட்டீங்களா? அதாவது நீங்கள் திருப்பூரில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டர் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. வேறு இடத்துல வேலை வாங்கி தரோம் அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து ஆக்சுவலாக வந்து வேலை வாங்கி தரக்கூடிய ஒரு private agency, man power agency சொல்லுவாங்க இல்லையா, அவங்க நம்பர் தான் அது. அவங்க உங்கள் கல்வி, படிப்பு, அனுபவம், உழைப்பு, டைமு, உங்களுடைய ஏஜு, இது எல்லாத்தையும் பார்த்து வேலை வாய்ப்பு பண்ணி கொடுத்துட்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி திருப்பூர்லேருந்து வெளியூர்லேருந்து வரீங்க, ஆண்கள் பெண்கள் வரீங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து டுவெல்த்து டிகிரி இருந்தால் போதும். டெலிகலருக்கு வந்து ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஒரு தேர்ட்டி பெண்கள் தேவைப்படுறாங்க. இருபதுலேருந்து முப்பது பெண்கள் தேவைப்படுறாங்க. தங்குமிடம் ஃப்ரீயாக கொடுத்துறாங்க, உணவு வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. Data entry, quality controller, product supervisor, அதே மாதிரி மெர்ச்சன்டைசர், ஆஃபீஸ் ஒர்க்கு, அட்மின்னு, இப்படி நிறைய ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. டோட்டலாக வந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு பெண்கள் இம்மீடியட்டாக தேவைப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது யூடியூப்பில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இல்லை இன்ஸ்டாகிராமில் நிறைய போட்டு உங்களுக்கு அனுபவம் இருக்குது, இல்லை எடிட்டிங் பண்ணக்கூடிய இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உடனே வாங்குங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மெயில் கம்யூனிகேஷன், இந்த மின்னஞ்சல்லாம் இருக்கு இல்லையா, இமெயில், அதெல்லாம் கம்யூனிகேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், எடிட்டிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி விஷயத்துக்கு ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கும் அதே மாதிரி சேலரி பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் தராங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் தராங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் தங்குமிடம் இலவசமாக பண்ணி கொடுத்தாங்க, உணவு வசதி பண்ணி கொடுத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இமீடியட்டாக இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. வாழ்க்கை அழகானது, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நல்ல இடம் என்ன ஏதுன்னு ஃபுல்லாக அந்த ஃபோனில் கேட்டுக்குங்க. உங்களுக்கு திருப்தினா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தகவலை வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, தொழில் வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்ச உதவி அவங்க வீட்டில் அழகாக ஒரு குடும்பம் நல்லாயிருக்கும், நல்ல சம்பாத்தியம் வரும். இது உங்களுக்கு ஒரு புண்ணியமாக அமையும். அதே சமயத்தில் நீங்கள் இந்த இதில் ஆப்பர்ச்சுனிட்டியில் ஜாயின் பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் லைஃப்பில் முன்னுக்கு வரணும்னு சொல்லி டாலர் சிட்டி நியூஸ் மூலமாக நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்க ஃபோனில் கேளுங்க. அதே மாதிரி இந்த சேனலில் நமக்கு அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் வருது.
உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக இலவசமாக தங்க தடை இல்லாமல் டெய்லி வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. ஏன்னா அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்க முடியும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.